என் பெயர் அ.விவேகா. நான் பயிலும் வகுப்பு 8ஆம் வகுப்பு. என் பள்ளியின் பெயர் அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளி ஆறகளூர். அள்ளி மலரென அகம் மகிழ்ந்து இங்கு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், ஏட்டுக்கல்வி கற்று எங்களை ஏற்றி விடுவதை அறம் நினைத்துக் கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், என்னுடன் போட்டிப்பட்டு வெல்ல வேண்டும் நினைத்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வீரமங்கை வேலு நாச்சியார். வரலாற்றை படிக்கும் பெண்கள் மத்தியில் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர். கணவன் கொல்லப்பட்டால் தானும் உடன் சேர்ந்து உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் 7 ஆண்டுகள் போர் திறந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயனுக்கு ஆட்டம் காட்டி சிவகங்கை சீமையில் பறந்த ஆங்கிலேயரின் கொடியை வீழ்த்தி மீண்டும் தன் கொடியை பறக்க விட்ட வீர பெண். ஒரு பெண் தனது 50 வயதில் போரிட்டு அதில் வெற்றியும் காண முடியும் என நிரூபித்து காட்டிய முதல் பெண். இந்திய போராட்டத்திற்கு முதன் முதலாக இருந்தாலும் அதில் முதன் முதலாக இருந்து அதில் வெற்றியும் கண்ட முதல் பெண். வாசமலர் தந்ததுவாம், ஆடவர்க்கு சேவை தருவதுவாம், அஞ்சுவதுவாம் கெஞ்சுவதுவாம், மாமை போல் வாழ்வதுவாம் என் வாழ்க்கை அல்ல. புடரின் நீராடி முளரி தோள் கொடுத்து கடலோரம் புதிய வந்தாரை சிதறி பழையடவு சிதைத்தான் வாழச் செய்தானே குமரியன் நான் பெருமிதம் கொள்ளேனே என பாரதியாரும் பாரிதாசனும் பிறப்பதற்கு முன்பே புதுமை பெண்ணாய் வாழ்ந்து காட்டிய முதல் பெண். 1730ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி ராமநாதபுர சமஸ்தானத்தின் மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி மற்றும் சக்கந்தி முத்தாளுக்கு ஒரே மகளாக பிறந்தேன். என் அப்பா என்னை பெண் சிங்கம் போல் வளர்த்தார். எனக்கு ஆயுத பயிற்சி மற்றும் 6 மொழிகளில் கற்றுத் தேர்ந்தேன். எனக்கு 16 வயது உள்ள போது, அதுவும் 1746ஆம் ஆண்டு சிவகங்கை சீமையின் மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து கொண்டேன். ஒரு போரின் போது என் கணவனை ஆற்காட்டு நவாப் மற்றும் ஐரோப்பியர்கள் கொன்று விட்டார்கள். நான் இதனால் யோசித்தேன், என் நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், என் மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் திட்டமாக இருந்தேன். இதனால் எனக்கு ஆயுதங்களை கையாளும் பயிற்சி, வளரி, குதிரையேற்றம், சிலம்பம் போன்ற பயிற்சிகளில் நான் கை தேர்ந்தேன். இதற்காக உருது மொழியில் படையெடுக்க ஹைதர் அலியை சந்தித்து விலக்கி கோரினேன். 7 ஆண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாக்ஷா கோட்டை, ஐயாபாளையம் கோட்டை என மாறி மாறி முகாமிட்டு வந்தேன். எனக்கு 5000 காலாட்படை மற்றும் 5000 குதிரைப்படை. அது மட்டுமின்றி ஆங்கிலேயருக்கு உடன் போட்டி போடும் பெண்கள் படையும் என்னுடன் உண்டு. அது மட்டுமின்றி ஆயுத கிடங்கும் என்னுடன் எனக்கு இருக்கிறது. இதனால் நான் ஆற்காட்டு நவாப்பையும் ஐரோப்பியர்களையும் சுலபமாக வீழ்த்தி மீண்டும் என் தன் அரியணையில் 10 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆட்சி செய்தேன். மீண்டும் 1796ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி இவ்வுலகை விட்டு நீண்டேன். இவ்வுலகை விட்டு நீண்டாலும் சுதந்திர போராட்டத்திற்கு முதன் முதலாக தூது போட்டேன் என்ற பெருமையும் எனக்கு உண்டு. இந்தியர்கள் மட்டும் எண்ணங்களிலும் இருக்கிறேன், மக்கள் எண்ணங்களிலும் இருக்கிறேன் என்பது எனக்கு மிக மகிழ்ச்சி. எனக்கு வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.